ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேன். மூணுமே ஜெர்சி கிடையாதுங்க. மூணுமே பல்லு பாக்கில் இருக்குது. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. ஜெர்சியில் செவலை சட்டை கிடாரிங்க. மரக்கடேரிங்க, செவலை மரைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. செவலை சட்டை கிடையாதுங்க. ரெண்டே பல்லு, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேர் நல்லா பெருவட்டு இருக்குது. நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு போட்டிருக்கு. 6 பல், 6 பல் பால் பல்லு இருக்குதுங்க. கிடேரி நல்லா இப்போ சைஸில் நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்லா பயிற்சட்டில் இருக்குதுங்க. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தரமான கிடேரிங்க. அதே மாதிரி கிடேரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா கிடேரிங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே இந்த கிடேரி தெளிவாக நீங்கள் பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு காலைல ஒரு 7, சாயந்தரம் ஒரு 6, 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அடுத்த இதில் ஒரு 15 17 லிட்டர் கேரண்டியாக கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி குழம்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை மரக்கிடேரியோட விற்பனை விலை 63 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் போடிங்க, தலையத்து கிடையாது, போடி கிடையாதுங்க. தலையத்து போடி கிடையாதுங்க. 4 பல்லு, 4 பல் கிடையாதுங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இதுவும் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாதுங்க. நல்லா அழுத்தமான கிடையாது, கைகால் ஊக்கமான கிடையாதுங்க. குறுங்கால் கிடையாது, நல்லா போடியில் அழகு முகத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. பைச்சட்டு நல்லா மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டு இருக்குதுங்க. 4 கம்புகள் தெளிவாக ஓர்ஸ் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லு வந்து 4 பல் உளுந்து முளைச்சிச்சு, 4 பல் பால் பல் இருக்குதுங்க. தரமான கிடேரிங்க. குறைஞ்சபட்சம் இது வந்து ஒரு 7 6 13 லிட்டர் 12லேருந்து 13 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அடுத்த இதில் ஒரு 15 17 லிட்டர் அளவுக்கு கறக்குங்க. அந்தளவுக்கு கிடேரி ஜாதி குளம் இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த போடி கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கணுன்னா விற்பனைக்கு ஜெர்சியில் ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் சந்தன பல்ல கலருங்க. சந்தன பல்ல நிறங்க. ரெண்டே பல்லு, தலையத்து கிடையாதுங்க. நல்ல கொம்பு, ஆஸ் கொம்பில் வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குதுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாது. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கிடையாதுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு, 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல்லு இருக்குது. அதே மாதிரி கிடையாது அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி இருக்காது. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. நல்ல தரமான கிடையாது. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. பின் விலாசம் நல்ல விலாசம், புற ஏத்தமான கிடையாது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க.
நல்ல நைஸ் தோல், உடசலான கிடையாது. காம்புகள் நல்லா காம்பு முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு கேப் இருக்குது. நல்லா கட்டை காம்பில் தமர் கறக்கறக்குலாம் பூ மாதிரி இருக்குங்க மாடு. கறக்கறக்கு தமுர் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா காம்பு கணத்தை பார்த்தாவே சொல்லலாம். அந்த காம்பு வந்து காம்பு இருக்கிறத வச்சு நம்ம தமுர் பால் வந்து சன்னமாக வருமா பெருசாக வருமானு பார்க்கலே தெரியும். நல்லா தரமான கிடையாதுங்க, தெளிவான கிடையாது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த சந்தனப்பிள்ளை கிடேரியோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. இதுவும் குறைஞ்சபட்சம் 12 லிட்டர் 13 லிட்டர் பால், 10லேருந்து 12 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தான் கறவை திறன் கூடி வருங்க. தெளிவான கிடையாது, மூணுமே தரமான கிடையாதுங்க. ஒரு பண்ணைக்கு வேணும்னா மூணு ஒட்டி கூட எடுத்து போடலாங்க. நல்லா கறவைக்கு மூணுமே பல்லு பாய்க்கல் இருக்குது. மூணுமே நல்லா மடிச்சட்டில் ரெண்டு ஒரு நாளில் கன்றின்ற மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.